நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் 64 வடிவத்துக்கு அப்புறம் சைவ சமய கலை களஞ்சியத்தில் குறிப்பிட்டிருக்க வடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்றதுல KAJAARI அப்படிங்கிற யானை உரி போர்த்த அண்ணல் வடிவத்துடைய இது தொடர் இரண்டாவது பதிவு. ஆகமங்களில் ஆணை உரி போர்த்த பெம்மானுடைய வடிவ அமைப்பை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அம்சுமத் பேகாதமத்தின்படி இந்த மூர்த்தியை 4 அல்லது 8 திருக்கரங்களை கொண்டிருப்பார். 4 கைகள் அமைந்திருக்கும்னா ஒரு வலது கையில் ஒரு கையில் பாசத்தையும் மற்றொன்றில் யானையின் தோலையும் பற்றியிருக்கும். இடது கையில் இரண்டும் முறையே யானையின் கொம்பையும் தோலையும் பிடித்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 திருக்கைகள் இருந்துச்சுன்னா வலக்கையில் 3 முறையே திரிசூலம், தமருகம், பாசம் ஆகியவற்றை பற்றியிருக்கும். ஒரு கை யானை தோலை பற்றியும், இடக்கையில் ஒன்றும் விசுமிய குறிப்பும், ஒன்று யானையின் தோலை பற்றியும், ஏனைய 2 கொம்பையுமே கபாலத்தையும் பற்றியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரது இடது திருவடி யானையை தலையை உறுதியாக மிதித்து கொண்டிருக்க, வலது காரை மற்றொரு துடைக்கு மேலே உயர்த்தி வளைத்து விளங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமானுடைய மகுடத்திற்கு மேலே யானையுடைய வால் தெரியும். பெருமானுடைய திருமேனிக்கு ஒரு பிரபாமண்டலம் போன்று யானையின் தோல் அமைந்திருக்கும். அனைத்து அணிகலன்களும் பூண்டு கரும் சிவப்பான வண்ணத்துடன் இம்மூர்த்தி விளங்குவார் அப்படின்னு இந்த ஆகமத்தில் சொல்லியிருக்காங்க. சில்பரத்னம் அப்படிங்கிற நூலில் யானை உரி போர்த்த பெம்மானுடைய அமைப்பு எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, 8 கைகளுடையவராக இருப்பார். வலது கையில் 3ல் முறையே திரிசூலம், வால், யானை கொம்பு இருக்கும். 4வது கை யானை தோலை பற்றி இருக்கும். 3 இடக்கையில் முறையே மண்டையோடு, கேடயம், மணி ஆகியவை விளங்க, 4வது கை யானையின் தோலை பற்றி இருக்கும். இவரது இடது கால் யானையின் தலையில் உறுதியாக பதித்திருக்கும். வலது கால் உத்குடிக்காசன அமைப்புடையதாய் இருக்கும். உமையவன் யார் தனது கைகளில் கந்தனுடன் தனது நாயகனின் உக்கிரம் கண்டு அச்சத்துடன் நடுங்குபவளைப் போல நிற்பாள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க.
இந்த வடிவம் வழுவூரில் வேலம் URITHA பெம்மானுடைய வடிவமும் கலை சிறப்பும் ரொம்ப விசேஷமானது. இந்த வடிவம் ஞான சபையில் 3-4 அடி உயரத்தில் மிக சிறப்பாக இருக்கு. இந்த வடிவம் இந்த கோயிலுக்கு உரிய சிறப்பான வடிவமாக இருக்கு. இது கலை சிறப்பு மிக்க வடிவமாக சிற்பக்கலை உலகின் புகழை படுகிறது. இந்த திருவுருவ சிவாலயங்களில் கல் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு இந்த வடிவம் உலோக படிமமாக இருக்கு. அந்த வடிவிற்கான உள்ள 8 கைகளில் வலக்கையில் 3ல் சூளம், சுத்தி, உடுக்கையும், 3 இடது கைகளில் மண்டையோடு கேடயம் மற்றும் பாம்பும் கொண்டு மற்ற 2 கைகளில் யானையை URITHA தோலை பிடித்துள்ள நிலையில் இருப்பாங்க. யானையை அழித்து தலையின் மீது சுற்றிய வண்ணம் இறைவன் வீர நடனம் ஆடிட்டு இருப்பார். திருமேனி ஓங்கார வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். ஒரு கை வீசி திருவடிகள் முறுக்கியவாறு மடித்து திருவடியின் உட்புறம் தெரியுமாறு நடனமாடும் அற்புதமே அற்புதம். புறங்கால் தரிசனத்தை இங்கு இந்த வடிவத்தில் கண்டு தொழுது கழிக்க முடிகிறது. இந்த வடிவத்தின் அழகை எவ்வளவு வர்ணித்தாலும் நிறைவுறாது, நேரில் கண்டு தொழுதால்தான் நிறைவுறும் அப்படிங்கிறது செய்தி. மேலை நாட்டில் கலை உலகத்தில் புகழ்பெற்ற ஒன்று லாவக்கூன் அப்படிங்கிற ஒரு சிலை. ஒரு தந்தையும் அவன் மக்கள் இருவரையும் 2 மலைப்பாம்புகள் சுற்றி கொள்ள அந்த பிடியிலிருந்து மீள தந்தையும் மக்களும் திருகிக் கொண்டு தவிப்பதை சிற்பி உருவாக்கி இருப்பார். இந்த சிற்ப வடிவத்தின் முதுகுக்கு மண் காட்டியிருக்கிறது இந்த யானை URITHA தேவரின் செப்பு சிலைதான். யானையின் உள்ளே புகுந்து திருகி கொண்டு வரும் மூர்த்தியின் முன்பாகமும் பின்பாகமும் தெரியும்படி அற்புதமான வடிவத்தை சிற்பி வடித்திருக்கிறார். இந்த வடிவத்திற்கு பக்கத்தில் அன்னையின் திருமேனி மிக நேர்த்தியாக நிகழ்கிறது. ஒரு பாதத்தை சற்று திருப்பி நடந்து செல்ல முயலும் கோலத்தில் உள்ளது. தந்தையின் வெற்றி கண்டு மகிழும் முருகப்பெருமான் அன்னையின் இடுப்பில் இருந்து அவருடைய ஒரு விரல் பக்கத்தில் உள்ள தந்தையை சுட்டி காட்டும் அமைப்பில் உள்ளது. உற்று நோக்குவார்க்கு உள்ளூர மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவும் இவ்வாறு இந்த கோயிலில் கவிதை வளர்த்த கலையாக யானை உரி போர்த்த PEMMAAAN நிற்கிறார் அப்படிங்கிறது செய்தி. வேலம் URITHA பிரானுடைய சிறப்பு திருவடிவம் காணப்படும் தலங்கள்லாம் பார்த்தோம்னா திருச்செங்காட்டங்குடி, விருதாச்சலம், திருத்துறைப்பூண்டி, கோவையில் இருக்கிற பேரூர், காஞ்சி கோயில்கள், தஞ்சை கலைக்கூடம் ஆகிய இடங்களில் வேலம் URITHA பிரானுடைய திருவடிவத்தை நம்ம பார்க்கலாம்.
மேலும் சிவாலய கோபுரங்களில் சுதை சிற்ப வடிவத்தில் இந்த பெருமான் காட்சி அளிக்கிறார். நிறைய இடங்களில் நாவுக்கரசர் அவரோட பாடலில் கூடுறாரு, வேலம் URITHA உமை அஞ்சு கண்டு ஒன் திருமணியாய் வில்ல சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே அப்படின்னு இறைவனை போற்றி அருள் இருக்க மாதிரி இறைவன் எல்லாருக்கும் எல்லா அருளும் புரிந்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.